அங்க ஆடு கோழி வெட்டக்கூடாது, இந்த வழியா யாரும் இஸ்லாமியர்கள் போகக்கூடாது, thiruparankundram மலை இந்துக்களுக்கு தான் சொந்தம். அந்த செங்கி பையன் எச்ச பையன் ஒட்டடை குச்சிக்கு டிபி நோய் வந்த மாதிரி இருப்பான். எச் ராஜா, எச்ஐ ராஜா. அவன் ஒன்னும் ஒருத்தன் அந்த தலப்பா கட்டின்னு தாடி வச்சுன்னு என்னவோ இந்து, அவன் பேர் என்ன? நீங்க தான் ஒண்ணு இந்துக்களுக்கு புடிங்கி நல்ல, bjp ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி, சந்து முன்னணி, பொந்து முன்னணி, நீங்க ஒண்ணு இந்துக்களுக்கு புடிங்கி நல்ல. ஏய், இது திராவிட மண்ணுடா, தமிழ்நாட்டுல வந்து திராவிட மண்ணா இது, இது திராவிட மண். தளபதி இங்க முதலமைச்சரா, இது பெரியார் மண்ணுடா, அண்ணா மண்டா, கலைஞர் மண்ணுடா. அவரு ஜி ஆர் சாமிநாதன் எந்த பெஞ்சில எந்த கோர்ட்ல இருக்கிறாரோ அங்கதான் போய் இந்து முன்னணி bjp ஆர் எஸ் வழக்கே போடுறாங்க, அவர்கிட்ட தான் போடுறான். அங்க அந்த கோயில்ல விளக்கு வழக்கமா விளக்கத்துறவங்க என்ன சொல்றாங்க, நாங்க உச்சி பிள்ளையார் கோயிலாண்ட விளக்கு ஏத்திக்கிறோம், தர்காண்ட ஏத்துறது வேணாம், அது தேவையில்லாத மத பிரச்சனைனா இங்கதான் ஏத்துவோன்றான். அந்த எச்ச பையன் எச்ச ராஜா என்ன சொல்றான்னா தர்காவை இடின்றாங்க. இவன் தமிழ்நாட்டுல மதக்கலவரத்தை தூண்டி bjp அரசியல் பண்ணணுன்றதுனால இப்ப இந்த பிரச்சனை கையில் எடுக்கணும். டேய் bjp காரங்கடா, இந்த மதவாத அரசெல்லாம் இங்க வச்சுக்காதீங்கடா. Maichennai three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த thiruparankundram மலையில நடக்கிற அந்த கலவரம், அங்க சங்கிங்க, இந்த bjp, இந்த இந்து முன்னணி அவங்க பண்ற மத பிரச்சனை உங்களுக்கு எல்லாம் தெரியும். நம்ம நிறைய பேசியிருக்கோம். இந்த பிரச்சனை ஒரு வாரமா நடந்துட்டு இருக்கு. thiruparankundram மலையில ஏற்கனவே ஒரு பிரச்சனை ஆச்சு. என்னன்னு கேட்டா, இந்த எச்சராஜா எச்ச பையங்கனால எச்சராஜா, இந்த bjp காரனுங்க, இந்த சங்கி பசங்க, இந்து முன்னணி, இவனுங்கெல்லாம் என்ன பண்ணானுங்கன்னா, அங்க சிக்கந்தர் பாஷா உடைய தர்கா இருக்கு, அந்த தர்கால போய் பிரச்சனை பண்ணானுங்க. அங்க ஆடு கோழி வெட்டக்கூடாது, இந்த வழியா யாரும் இஸ்லாமியர்கள் போகக்கூடாது, thiruparankundram மலை இந்துக்களுக்கு தான் சொந்தம், இஸ்லாமியர்கள் சொந்தம் கொண்டாடக்கூடாது அப்படின்னு பல பிரச்சனை பண்ணாங்க. அப்புறம் நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்துச்சு. நீதிபதி திரு ஜெயச்சந்திரன் ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு. ஆனரபிள் ஜட்ஜ் ஜெயச்சந்திரன் ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு. ஆடு கோழி வெட்டாதீங்க, தேவையில்லாத மத பிரச்சனை வரும். அவங்க ஆடு கோழி வெட்டுறது நிறுத்திட்டாங்க. இப்ப ஆடு கோழி வெட்டுறது இல்லைங்க, தர்கால இஸ்லாமியர்கள் வெட்டுறது இல்லை. இப்ப என்ன பிரச்சனை கொண்டு வரானுங்க bjp காரங்கன்னா, அந்த ஏற்கனவே அந்த மலை மேல உச்சி பிள்ளையார் கோயில் இருக்குங்க. அந்த உச்சி பிள்ளையார் கோயில்கிட்ட தீப தூண் இருக்கு. கார்த்திகை மாசம் திருவண்ணாமலையில தீபம் ஏத்துறோம் இல்ல, அந்த மாதிரி thiruparankundram மலை எல்லா மலையிலும் தீபம் ஏற்றுவாங்க. thiruparankundram மலையில தீபம் ஏத்துறதுன்னு ஒரு தூண் இருக்குது. அங்கதான் நூத்தி ஐம்பத்து வருஷமா நூத்தி ஐம்பது வருஷமா அங்கதான் தீபம் ஏத்திட்டு இருக்காங்க நம்ம இந்துக்கள். நம்ம இந்துக்கள் அங்கதான் தீபம் ஏத்துறாங்க. நூத்தி ஐம்பது வருஷமா ஏத்திட்டு இருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனையை கொண்டு வரான்னு கேட்டா, bjp, இந்த ஆர்எஸ்எஸ் காரன், இந்த இந்து முன்னணிக்காரன் என்ன பிரச்சனை கொண்டு வரான்னா, அதுக்கு தலைமை தாங்கிறவன் யாருன்னு கேட்டா, அந்த படூசுகிறான் பார், ஜாடு மாடு பாடுகா பாடூஸ் லக்காடி, அந்த செங்கி பையன் எச்ச பையன் ஒட்டடை குச்சிக்கு டிபி நோய் வந்த மாதிரி இருப்பான். எச் ராஜா, எச்ஐ ராஜா. அவன் அவன் ஒன்னும் ஒருத்தன் அந்த தலப்பா கட்டின்னு தாடி வச்சுன்னு என்னவோ இந்து, அவன் பேர் என்ன ராம சீனிவாசன், என்ன அவன் பேர் சரியா தெரியல எனக்கு.
அவன் தகரான், அவன் இந்து அமைப்புல வெளியே போய் கட்சி வச்சுன்னு தலப்பா கட்டிக்கிறேன், அவன் தான் பிரச்சனை பண்ணுகிறான் எச் ராஜா கூட சேர்ந்து. இவனுக்கு என்ன சொல்றானுங்க, உண்மையான தூண் எங்க இருக்குதுன்னு கேட்டா தீபத்தூண் சிக்கந்தர் பாஷா தர்காவுக்கு முன்னால் இருக்குது. அந்த சிக்கந்தர் பாஷா தர்காவுக்கு முன்னால் இருக்கிற தூண் தான் உண்மையான தூணு. அந்த தர்காவுக்கு முன்னால் தான் நாங்க தீபம் ஏத்துவோம். என்ன சொல்றான்? சிக்கந்தர் பாஷா தர்காக்கு முன்னாலதான் அந்த தீபம் ஏத்துவோன்றோம். நூத்தி ஐம்பது வருஷமா எங்கடா தீபம் ஏத்தணும் நம்ம? எச் ராஜா விட, எச்சப்பைய ராஜா விட, அந்த தாடிகாரன் ஒருத்தன் தலப்பா காட்டுகிறானே எவனோ ஒருத்தன், அவனை விட சுத்தமான இந்து gudiayttam kumaran. கடவுள் இருக்கிறதுன்னு நம்புறவன், உணர்ந்தவன். நான் இந்து என்று சொல்வதில் நான் பெருமைப்படுகிறேன். அதே நேரத்துல இஸ்லாம் மதத்தை புண்படுற மாதிரி பேச மாட்டேன், கிறிஸ்தவ மதத்தை புண்படுற மாதிரி பேச மாட்டேன். தர்காவுக்கும் போவேன், சர்ச்சுக்கு போவேன், எம்மதமும் சம்மந்தம். நான் Hindu, I belongs to Hindu community. I feel proud to say that I am Hindu. ஆனா எனக்கு இந்துத்துவா பிடிக்காது. திமுகவின் கொள்கை இந்துத்துவா எங்களுக்கு பிடிக்காது. நாங்க ஹிந்து தான். எங்க தலைவர் தளபதி இந்து, அண்ணன் உதயா இந்து, பேசுற gudiayttam kumaran இந்து, எழுபது சதவீதம் இந்துக்கள் திமுக தான் இருக்கிறாங்க. நீங்க தான் ஒண்ணு இந்துக்களுக்கு புடிங்கி நல்ல, bjp ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி, சந்து முன்னணி, பொந்து முன்னணி, நீங்க ஒண்ணு இந்துக்களுக்கு புடிங்கி நல்ல. இவனுங்க என்ன பண்றானுங்க, தர்கா முன்னாலதான் போய் நான் தீபத்தை ஏத்துவான்றான். தர்காவுக்கு முன்னாலதான் தீபத்தை ஏத்துவான்றான். எங்க? அந்த மசூதிக்கு முன்னால, தர்காவுக்கு முன்னால அங்க போய் தீபம் ஏத்தினா என்ன சொல்றேன், அது மயில்கல். உச்சி பிள்ளையார் கோயிலான் இருக்கிறது தான் தீபத்தூண். அங்கதான் நூத்தி ஐம்பது வருஷம் நம்ம இந்துக்கள் அங்க போய் நம்ம கார்த்திகை மாசத்துக்கு விளக்கேத்துறோம். புரட்டாசி மாசத்துக்கு விளக்கேத்துவாங்க. அங்க விளக்கேத்துறதுன்றது அங்கதான் விளக்கேத்துவோம். மலையில விளக்கேத்துறது, அந்த தீபத்தை ஏத்துறது அங்கதான் ஏத்துவோம். இந்த நூத்தி ஐம்பது வருஷம் விளக்கு ஏத்த வேண்டிய இடத்துல தீபம் எங்க ஏத்தணுமோ ஏத்தியாச்சு. இப்ப தர்காக்கு முன்னால் இருக்கிற மயில்கல், அது இங்கிலீஷ்கார ஆட்சியில வச்ச மயில்கல்ல சீலெல்லாம் இருக்கு அதுல. அந்த மயில்கல்ல தான் நான் தீபத்தை ஏத்துவேன் என்றான். தீபத்தை அங்கதான் ஏத்துவான்றான். இது சும்மா ஆகுறவங்கள சண்டைக்கு இழுக்கிறதா இல்லையாங்க நீங்களே சொல்லுங்க. இது ஏதோ முஸ்லீம்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, திமுக இந்துக்களுக்கு எப்பவுமே எதிரி, இந்து கடவுள்களுக்கு எப்பவுமே திமுக எதிரின்னு இந்த ஜாடு மாடு பாடுகா பாடு லக்காடி பசங்க பேசுறானுங்க. திமுக எந்த மதத்தையும் சார்ந்த இயக்கம் கிடையாது. இது ஒரு மதசார்பற்ற இயக்கம், சமத்துவ இயக்கம். இது ஒரு திராவிட மாடல் அரசு நடத்துகிற திராவிட முன்னேற்ற கழகம். இந்துக்களும் எங்களுக்கு தேவை, இஸ்லாமியர்களும் தேவை, கிறிஸ்தவர்களும் தேவை. இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் அனைத்து சமுதாயத்தையும் பாதுகாக்கிற இடத்திலே தான் தலைவர் தளபதி ஸ்டாலின், நாளைய தமிழக மன்னன் உதயநிதி ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது, திராவிட மாடல் அரசு இருக்கிறது. ஒரு சமுதாயத்துக்காக பணியாற்ற முடியாது. நியாயம்னு ஒண்ணு இருக்குங்க, நியாயம்னு இருக்குங்க. இப்ப நம்ம இந்து கோயிலுக்கு முன்னால வந்து கோயில் வாசப்படியில இஸ்லாமியர்கள் வந்து நமாஸ் பண்ணா, இந்து கோயில் வாசப்படியில இஸ்லாமியர்கள் வந்து நமாஸ் பண்ணா இந்துக்கள் சும்மா இருப்பாங்க?
இல்ல இந்து கோயிலிட்ட வந்துட்டு இடத்தை ஆக்கிரமிச்சு அவன் ஒரு தர்காவோ மசூதியோ இஸ்லாமியர்கள் கட்டினா இந்துக்கள் சும்மா இருப்பாங்களா? எப்பயோ எத்தனையோ நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அவன் நவாப் வந்தான், கோயில் இடிச்சுட்டு மசூதி கட்டினான்னு. இப்ப மசூதி இடிச்சாங்க இல்ல, இடிச்சு ராமர் கோயில் கட்டினாங்க இல்ல, நம்ம சும்மா இருக்குமா? அது நூறு ஆண்டுகளுக்கு மேலா இருக்குது, நூறு ஆண்டுகளுக்கு மேலா இருக்குது. சிக்கந்தர் பாஷா தர்கா நூறு ஆண்டுகளுக்கு மேலா இருக்குது. அங்க விளக்கேத்தவன் சொல்றேன், நீதிமன்றத்துக்கு போறானுங்க. அதுல நீதிபதி honourable judge G R Swaminathan ஒரு தீர்ப்பு தரார். bjp கார இந்து முன்னணி ஆர் எஸ் எஸ் என்ன சொல்றான்? நான் நூத்தி ஐம்பது வருஷமா விளக்கு ஏத்தனேன், தீபம் ஏத்தனேன் உச்சி பிள்ளையார் கோயில், அது ஒரிஜினல் இல்ல, ஒரிஜினல் இங்க தான்றான். எங்க தான்றான்? லக்காடி பசங்க இங்க தான்றான், லூஸ் பசங்க அந்த மசூதிக்கு முன்னாலுக்கு தான்றான். நீதிபதி தீர்ப்பு கொடுக்கிறார். நீதிபதி கணம் நீதிபதி, all the judges are equal to God. Court is an temple. Yes, I believe that. I agree. Court is an temple, judges are equal to God. இந்த காட் ஜட்ஜ் ஜி ஆர் சுவாமிநாதன் என்ன தீர்ப்பு தராருன்னா, நீ தர்காக்கு முன்னால் இருக்குது இல்ல மைல்கல், அந்த மைல்கல் அங்க நீ தீபம் ஏத்திக்கலாம். யார் சொல்றாரு? ஜட்ஜி ஜி ஆர் சுவாமிநாதன் அவருடைய ஜட்ஜ்மெண்ட்ல சொல்றாரு, நீ அங்க வேணா விளக்கு ஏத்திக்கோ, அங்கே ஏத்திக்க விளக்கு. போறதுக்கு வழி இல்லைன்னா தர்காக்கு உள்ள போய் நீ விளக்கு ஏத்தண்டார். எப்படி இது பாருங்க. ஏதோ தீர்ப்பை நான் நீதிமன்ற தீர்ப்பை நான் அவமதிப்பதாக யாரும் கருதக்கூடாது. ஏன்னா நீதிபதி தீர்ப்பை விமர்சனம் பண்ணா கண்டம் ஆஃப் the court வரும். ஒரு தீர்ப்பு கொடுக்கும் போது அந்த மக்களுக்கு நல்லதா இருக்கணும், எந்த சமுதாயத்தின் மக்களும் மனம் புண்படுத்தக்கூடாது. தர்காவுக்கு உள்ள கூட நீ இந்துக்கள் போய் உள்ள போ, அவன் சும்மா போவானா? உள்ள போகும்போது ஆர் எஸ் எஸ் காரன் bjp காரன் அந்த இந்து முன்னணி சந்து முன்னணி பொந்து முன்னணி சும்மா போவானுங்களா? கலாட்டா போட மாட்டான், இஸ்லாமியர்களை தாக்க மாட்டான். உள்ள போய் விளக்கேத்தாண்டா அது பெரிய பிரச்சனை ஆகுது. ஆனா இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இந்துத்துவா இந்த bjp காரணங்க, ஏய் இது திராவிட மண்ணுடா, தமிழ்நாட்டு வந்து திராவிட மண்ணா இது, இது திராவிட மண், தளபதி இங்க முதலமைச்சரா, இது பெரியார் மண்ணுடா, அண்ணா மண்டா, கலைஞர் மண்ணுடா, பெரியாராக அண்ணாவாக கலைஞராக தலைவர் தளபதி ஸ்டாலின் ஆட்சி நடத்துறாரா, சனாதனத்தின் ஒழிப்புன்னு சொன்ன ஒரு தலைவன் உதயநிதி ஸ்டாலின் இங்க துணை முதலமைச்சரா, உங்க பப்பெல்லாம் இங்க வேகாதுரா. அது இவனுக்கு இந்த இந்து முன்னணி இந்த bjp காரணங்க மற்ற மதங்களை புண்படுத்துவது போல் மற்ற மதங்களை எதிர்த்து இந்த இந்துத்துவ அரசியல் பண்றதுன்னு வழக்க தொடருவானுங்க எப்பவுமே போய். அவன் எங்கடா இந்த வழக்க தொடர்றான்னா, கணம் நீதிபதி மரியாதைக்குரிய ஜி ஆர் சுவாமிநாதன், அவர் ஐயரு, தப்பு இல்லை இருக்கட்டும், அவங்க தானே அந்த காலத்துல எல்லாமே இப்பயும் அவங்க தாங்கிறாங்க, அவங்க சொல்றதான் நடக்குது, அதான் ஆர் எஸ் எஸ் bjp.
அவரு ஜி ஆர் சாமிநாதன் எந்த பெஞ்சில எந்த கோர்ட்ல இருக்கிறாரோ அங்கதான் போய் இந்து முன்னணி bjp ஆர் எஸ் வழக்கே போடுறாங்க. அவர்கிட்ட தான் போடுறான். அவரு சென்னை ஹைகோர்ட்ல இருந்து அங்க போய் போடுறான் வழக்கு. அவர் மதுரை ஹைகோர்ட்ல இருந்து அங்க போய் வழக்கு போடுறான். அப்பதான் அவனுக்கு அது சாதகமா தீர்ப்பு வரும். இந்துத்துவாக்கு சாதகமா தீர்ப்பு வரும். இந்துத்துவாக்கு சாதகமா தீர்ப்பு வரும். அவர் தீர்ப்பை வச்சுன்னு இவனுக்கு என்ன பண்றானுங்க எல்லாம், அதாவது அங்க போய் கலாட்டா பண்றானுங்க thiruparankundramத்தை. அங்க கலாட்டா பண்ணது யாருன்னு கேட்டா மதுரை மாவட்டத்தை சேர்ந்த, மதுரை சேர்ந்த thiruparankundramத்தை சேர்ந்த ஒரு இந்துக்களும் bjp ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி நடத்தின அந்த ஆர்ப்பாட்டத்துல அவங்க பங்கேற்கல. வெளியில இருந்து ஆட்களை கூட்டிட்டு வரோம். அப்போ ஆடு மாடு கோழி ஆடு கோழிகள் வெட்டக்கூடாதுன்னு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணா பாரு. அப்போ அப்பயும் வெளியில இருந்து ஆட்களை கூட்டின்னு வந்தோம். ஆர் எஸ் எஸ் கோயம்புத்தூர் திருப்பூர்ல இருந்தெல்லாம் போனாங்க. இப்பயும் வெளியில இருந்து ஆட்களை கூட்டின்னு வந்து கலாட்டா. அங்க இருக்கிற அந்த கோயில்கிட்ட இருக்கிற இந்து இந்துக்கள், thiruparankundram மலை சுத்தி இருக்கிற இந்துக்கள் என்ன சொல்றாங்கன்னா, வழக்கமா விளக்கேத்துறாங்க பாருங்க, எங்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எந்த பிரச்சனை கிடையாது, நாங்க மாமா வச்சான், ரம்ஜான் அவங்க வீட்டுல போய் பிரியாணி சாப்பிடுவோம், பொங்கல் தீபாவளி எங்க வீட்டுல இருந்து வடை பாயசத்தோட போகும், சாப்பாடு சாப்பிட்டு போவாங்க. இந்த வெளியே இருக்கிற bjp, அதோட உள்ளூர் bjp காரன்ல, வெளியூர்ல இருக்கிற bjp காரன் எச்சப்பைய ராஜன், அந்த தாடி வச்சு தலப்பா கட்டுறான் பாரு, ஜாடு மாடு பாடுகா பாடு சங்கி அந்த ராம் சீனிவாசன், அவனா அவன் பேர் சரியா தெரியல, அந்த பாடுஸ் பையன் தான். இவனுங்க ஆட்களை கூட்டின்னு வந்து கலாட்டா பண்றானுங்க. அங்க அந்த கோயில்ல விளக்கு வழக்கமா விளக்கத்துறவங்க என்ன சொல்றாங்க, நாங்க உச்சி பிள்ளையார் கோயிலாண்ட விளக்கு ஏத்திக்கிறோம், தர்காண்ட ஏத்துறது வேணாம், அது தேவையில்லாத மத பிரச்சனைனா இங்கதான் ஏத்துவன்றான். அந்த எச்ச பையன் எச்சராஜா என்ன சொல்றான்னா, தர்காவை இடின்றாங்க, தர்காவை இடி, இங்க ஒரு அயோத்தியா பிரச்சனை கிளம்ப போறோம், இங்க ஒரு அயோத்தியா பிரச்சனை வரும் சொல்றான். எச்ச சொல்றான். அவனுக்கு ஜால்ரா அடிக்கிறான். நாய் நாகேந்திரன், நயினார் நாகேந்திரன் ஜால்ரா அடிக்கிறான். அந்த பாடூஸ் பையன், அந்த அண்ணாமலை, இவனுங்க எல்லாம் அந்த டோட்டல் bjp ஆர்எஸ்எஸ், இந்த முன்னணி, சந்த முன்னணி, பொந்து முன்னணி, இவனுங்க தர்காவை இடி என்றான். இதை பாக்குற நான் இந்து மக்கள்கிட்ட தாங்க பேசுறேன். நடுநிலையாளர்கள், Maichennai three sixty YouTube சேனல்ல கிட்டத்தட்ட நாலு லட்சம் பேர் இருக்கீங்க. நீங்க ஒரு நியாயம் சொல்லுங்க. நூத்தி ஐம்பது வருஷமா அங்க விளக்கத்துற நம்ம பிள்ளையார் கோயில், நம்ம எந்த சாமி கும்பிட்டாலும் முதல்ல பிள்ளையார் கும்பிடுவோம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் ததத்புஜம் பிரசன்ன வர்ணம் சர்வ வித்யோப சாந்தையே விநாயகனே போற்றி சொல்லிதான் நம்ம மத்த கடவுளை கூப்பிடுவோம். இந்த விநாயகர்கிட்ட இருக்கிற தீபத்துல தாங்க நூத்தி ஐம்பது வருஷமா நம்ம மூதாதைகள் தாத்தா பாட்டம் பூட்டம்லாம் அங்கதான் விளக்கேத்தனா. இது என்னங்க புதுசா போய் தர்காண்ட போய் விளக்கேத்தது? அப்போ இவன் தமிழ்நாட்டுல மதக்கலவரத்தை தூண்டி bjp அரசியல் பண்ணணுன்றதுனால இப்ப இந்த பிரச்சனை கையில் எடுக்கணும். இஸ்லாமியர்கிட்ட போறோம், இஸ்லாமியர்கள்ட்ட போறோம். அவங்க ஏதோ அல்லாஹ் அக்பர் இன்ஷா அல்லான்னு அவங்க ஏதோ அங்க இருக்கிறாங்க. அவன் நம்ம கிட்ட நட்போடு இருக்கான், நம்ம அவன்கிட்ட நட்போடு இருக்கோம். அந்த மசூதியை இடிக்கணும்னு சொல்றாங்க எச்ச பையன். நாங்க மசூ அயோத்தியால பாபர் மசூதி இடிச்சோம் இல்ல, இடிச்சு ராமர் கோயில் கட்டணும் இல்ல, ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்தோம் இல்ல மசூதி கட்டுறதுக்கு. அந்த மசூதியை கட்டுறதுக்கு கோர்ட்ல ஒரு இடம் கொடுத்தாங்க. அங்க இஸ்லாமிய யாரும் இடம் கட்டல. பாபர் மசூதி இடிச்ச இடத்துல ராமர் கோயில் கட்டுறதுக்கு தீர்ப்பு வந்தோடனே இந்த நாட்டுல மிகப்பெரிய கலவரம் வெடிக்கும்னு நினைச்சேன். ஒரே தீக்குச்சி கூட எரியல. இஸ்லாமியர்கள் அவ்வளவு டீசெண்டா நடந்தாங்க.
போடா, அவங்க நாடு அவங்க கோயில் கட்டுறாங்க, கட்டிக்கிட்டோம், ராமர் கோயில் தானே கட்டுறாங்க, நம்மளும் ராமர் கும்பிடுவோம்னு டீசெண்டா போயிட்டாங்க இஸ்லாமியர்கள். ஆனா இந்த bjp சங்கி பசங்க, இவன் எச்சப்பையன் எச்சராஜ சொல்றான், வக்கால ஓலி அவனுக்கெல்லாம் எலி மருந்து வச்சு சாகடிக்கணும். அந்த எச்சப்பையன் ராஜாவை அவனுக்கு எலி மருந்து போறோம், மோந்து பார்த்தாலே செத்து போடுவான். அந்த எச்சப்பையன் ராஜா இடிக்கணும்ன்றாங்க. அந்த மசூதி இடிச்சுட்டு வேற இடம் கூட அவங்க போய் கட்டிக்கிட்ட மசூதி இடம் நூத்தி ஐம்பது வருஷமா ஒரு மசூதி இருக்குதுங்க, அதை போய் இடிக்கணும்ன்றானே, இது நியாயமான்னு மட்டும் கமெண்ட்ல சொல்லு. நம்ம இடத்துல வந்து அவன் ஆக்கிரமிச்சு ஒரு பத்து மாசத்துக்கு முன்னாலேயோ பத்து வருஷத்துக்கு முன்னாலேயோ நம்ம கோயில் இடத்தை ஆக்கிரமிச்சு ஆஹ் தர்கா கட்டி, இப்ப நம்ம வச்சிருக்கோம் இல்ல உச்சி பிள்ளையார் கோயில் நம்ம நூத்தி ஐம்பது வருஷமா தீபம் ஏத்துறமே தூணு, அந்த தூணுக்கு முன்னால தர்கா கட்டிட்டு இருந்தானா அப்ப சொல்லு. அது எத்தனையோ நூறு ஆண்டுகளுக்கு முன்னிருந்து இருக்குது. இப்ப போய் அதை இடின்னு சொல்றானே எச்சப்பையன் ராஜா bjp. இது நியாயமா சொல்லுங்க? இது மதக்கலவரத்தை தூண்டுற மாதிரி தானே. கோர்ட்ல தீர்ப்பு வந்தோடனே சிஆர்எஃப் போலீஸ், அந்த மத்திய போலீஸ் படை கூட்டின்னு வரான் bjp, மத்திய போலீஸ் படை கூட்டின்னு வரான் விளக்கேத்துறது. முதலமைச்சர் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டார். இங்க தாங்க தலைவர் தளபதி ஸ்டாலின் நிக்கிறார். அண்ணன் உதயநிதி ஏன் சனாதனத்தை ஒழிப்பேன்னு தெரியுதா? மசூதி இடிப்பான்றான் பார், விளக்கு ஏத்த வேண்டிய இடத்துல ஏத்தாம மசூதியில தான் விளக்கு ஏத்துவான்றான் பார், அதான்டா சனாதனம், அதான்டா ஒழிப்பான்னாரு. போலீஸை கூட்டின மத்திய ரிசர்வ் போலீஸை கூட்டின்னு வராங்க, சிஆர்எஃப் போலீஸ், சென்ட்ரல் போலீஸ் பாதுகாப்பு கூட்டு வரான், டெல்லி போலீஸ் கூட்டின்னு வரான், யூனியன் கவர்மெண்ட் போலீஸ் கூட்டின்னு வரான். மேல விளக்கேத்துறது கலவரம் பண்றதுக்கு தளபதி துணிச்சலார் முடிவெடுத்தார். நியாயம்னு ஒண்ணு இருக்குது நாட்டுல. திராவிட மாடல் அரசு நாயகன் தலைவர் தளபதி ஸ்டாலின் துணிச்சலார் முடிவெடுத்தார். கவர்மெண்ட்ல அங்க விளக்கு ஏற்றக்கூடாது. நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. நல்ல தீர்ப்பா இருந்தா ஏத்துக்கலாம். நான் தீர்ப்பு கூட விமர்சனம் பண்ணல. இந்த தீர்ப்பு என்ன நடக்க போகுது? இந்த தீர்ப்பை நீ கொடுத்த மதக்கலவரத்தை உண்டாக்குறியா? தர்கா உள்ள போய் விளக்கேத்தன்ற, தர்கா உள்ள உன் வழி இல்லைன்னா துர்கா தர்கா உள்ளே போ, உள்ள போய் விளக்கேத்து நீதிபதி சொல்றாங்க. கடவுளுக்கே வெளிச்சம். நாராயணா பாத்துக்க பாரு. தளபதி ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டார். அவன் சென்ட்ரல் போலீஸ் இல்ல ராணுவமே வந்தா கூட தர்காக்கு முன்னால மயில் கல்ல நீ விளக்கேத்த கூடாது. இதுக்கு முன்னால எங்க விளக்கேத்துனீங்க அங்கதான் ஏத்தணும்னு சொல்லி தமிழ்நாடு போலீஸ் விட்டு சென்ட்ரல் போலீஸே நிறுத்திட்டார். ஓடுறா, லட்டி சார்ஜ் பண்ணாங்க. அண்ணா ராஜாவை கை கால் ஓடுறா, அடிக்க தேவையில்ல, உப்புன்னு ஊதுனா போறோம். கை கால் ஓடிட எச்சப்பையன் ராஜாக்கு உப்புன்னு ஊதுனா போறோம். எச்சப்பையன் ராஜாக்கு தயிர்வடை தேசிக மாதிரி நான் பாக்குறது ஓம் குச்சி மாதிரி கை கால் ஒன்றிடும். அவன அந்த தலப்பா கண்ணு வரானே, அவன ராம் சீனிவாசன் மயிர் சீனிவாசனா, அவனை செமாட்டி சங்கிங்களை போடு லட்டி சார்ஜ் பண்ண வரானா பாரு கிட்ட, எவனும் வரமாட்டான். தளபதி ஸ்ட்ராங்கா முடிவெடுத்தார். என்ன இந்துக்கள் ஓட்டு கட்டுறோம், இந்துக்கள் எதிர்பார்க்கறாங்க, என்னடா அநியாயமாகுது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இஸ்லாமியர்கள் கூட வாழ்றாங்க. என்றைக்கு இஸ்லாம் மதம் என்று தோன்றியதோ இஸ்லாம் மதம் என்று என்றைக்கு தோன்றியதோ இந்தியாவிலே இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அந்த காலத்துல நவாப் தான் உள்ள. அந்த காலத்துல எத்தனோ நூறு ஆண்டுகளுக்கு முன்பு, ஐநூறு வருஷம், ஆறுநூறு வருஷம், எழுநூறு வருஷத்துக்கு முன்னால் எப்பயோ நவாபுங்க இங்க உள்ள வரும்போது இஸ்லாம் மதம் பரவிடுச்சு. இங்கிலீஷ்காரன் வந்தான், பிரிட்டிஷ்காரன், கிறிஸ்தவ மதம் பரவிடுச்சு. அந்தந்த மதம் வழிபாடு அவங்கவுங்க பார்த்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டு வரைக்கும் மத பிரச்சனை வந்ததே கிடையாது. தளபதி துணிச்சலா முடிவெடுத்தார், நியாயம்தான் எனக்கு முக்கியம், அதனால நல்ல தீர்ப்பா இருந்தா ஏத்துக்கலாம், கலவரத்தை தூண்டுற மாதிரி தீர்ப்பா இருந்தா எப்படி ஏத்துக்க முடியும்? நாடு என்ன ஆகும்? அவன் மசூதிக்குள்ள அந்த bjp காரன் வந்தா சும்மா இருப்பானா? மசூதி இடிக்க மாட்டான், மசூதியை கலங்கப்படுத்த மாட்டான். அது thiruparankundram த்தோட நிக்குமா? தமிழ்நாடு முழுக்க பரவும், இந்தியா முழுக்க பரவும், உலக லெவல்ல இந்த பிரச்சனை பெருசாகும், இன்னும் தீவிரவாதம் அதிகமாகும். இது சாதாரண thiruparankundram மசூதி பிரச்சனை இல்லைங்க. இடிக்கணும்ன்றாங்க எச்சப்பையன் ராஜா, bjp ஆர் எஸ் எஸ் கார இந்து முன்னணி, சந்து முன்னணி, பொந்து முன்னணி இடிக்கணும்ன்றாங்க. நான் இந்து, நியாயமான இந்து முன்னணியை மதிப்பேன். இந்த இந்து முன்னணி யாரு? தர்காவை இடிக்கணும்னு சொல்றானே அந்த இந்து முன்னணியார் கலவரத்தை தூண்ட தூண்டுற ஒரு தீவிரவாத அமைப்பா தானே. அதனாலதான் அந்த சந்து முன்னணி பொந்து முன்னணி அண்ணன் தளபதி செவடா முடிவெடுத்தார். எவனும் கிட்ட வரக்கூடாதுடா. டேய் bjp காரங்கடா, இந்த மதவாத அரசெல்லாம் இங்க வச்சுக்காதீங்கடா. டேய் இங்க நாங்க முஸ்லீம் இந்து மாமா மச்சனா பழகுறோம், இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் அண்ணன் தம்பி மாமா மச்சனா பழகுறோம். bjp காரன் பார்த்தா நீங்க வந்து உங்க கட்சியை வளர்க்கணும்னு சொல்லி சண்டை விட பார்த்தேன்னு வச்சுக்க, ஜாடு மாடு பாடுகா பாடு லக்காடி பசங்களா. தலைவன் தளபதி ஸ்டாலின் என்கின்ற தலைவன் ஒரு போராளி, உயல் குணத்தோடு போர் மனத்தோடு இன்றைக்கு அரசியல் களத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிற உலகமே பாராட்டுகிற முதலமைச்சர். அவர் ஒரு சமத்துவ தலைவன், திராவிட தலைவன், மத சார்பற்ற தலைவன். இந்த வேலை இங்க வச்சுக்க. திமுக கடைசி தொண்டன் இருக்கிற வரைக்கும் thiruparankundram த்தில் இருக்கிற சிக்கந்தர் பாஷா தர்காவை எவனாலையும் தொட முடியாது. நாங்க பாதுகாப்போம். அது முன்னால் இருக்கிற மயில்கல்ல எவனா வந்து தீபம் ஏத்தனீங்க மாமனை பின்னி ஏத்துறோம். ஓ, நம்ம உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு இல்ல நூத்தி ஐம்பது வருஷமா எங்க தீபம் ஏத்தணும் அங்க போய் ஏத்துங்க. அதனால bjp ஆர் எஸ் எஸ் சொல்றாடி பொறுக்கி பசங்களா, மதக்கலவரத்தை தூண்டிங்க உக்காளி அறுத்து காக்காக்கு போட்டுருவோம். நன்றி, வணக்கம். நான் இன்னொரு பதில சந்திக்கிறேன். gudiayttam kumaran.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?